வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டம் காசிதர்மம் ஊர் அசோக் நகர். அசோக் நகர் அருகில் பிளாட் அமைஞ்சிருக்கு மிக குறைந்த விலையில். Ashok Nagar D T C P approved plot area அருகில். இந்த பாருங்கள், அசோக் நகருக்கு தெற்கு சைட்டில் குறைஞ்ச விலை பிளாட்டு. இது அசோக் நகர். அசோக் நகர்லேருந்து வார ரோடு காமிச்சிருக்கேன். இதுதான் இந்த இடத்துக்கு வர கேட்டு. அசோக் நகர் சோறு அந்த இருக்குது பாருங்கள். அந்த சோறு அதுக்கு தெற்கு சைட் கூடி இந்த இடத்துக்கு வரணும். மொத்தம் ஆறு பிளாட் இருக்குங்க. ஒரு பிளாட்டு விலை மூணு லட்சம் ரூபா தான். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குறைஞ்ச விலை பிளாட்டு, வீடு, வயக்காடு, தோப்பெல்லாம் விற்க வாங்க எங்களை அணுகலாம். எங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிடுங்க. இது இந்த பிளாட்டுக்கு போகிற இருபது அடி பாதை, அசோக் நகருக்கு தெற்கு சைட்டில், மனோன்மணியம் காலேஜ் அசோ அசோக் நகர் இருக்குல்ல, அது பக்கத்தில். விருப்பம் இருக்கவங்க ஃபோனில் கூப்பிடுங்க. இதில் எட்டு பிளாட் இருக்குது. இந்த காமிச்சிருக்கேன் பாருங்கள். இங்கேருந்து போகிறது இருபது அடி தெரு. அதிலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பிளாட் இருக்குது. அதில் தேவை விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. வணக்கம் நண்பர்களே. நிலங்கள் வாங்க விற்க எங்களை அணுகவும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம்.